அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் அலர் வலியுறுத்தல், kural எண் 1146. கண்டது மன்னும் ஒரு நாள், அலர் மன்னும் திங்களைப் பாம்பு கொண்டற்று. தலைவனை தலைவி பார்த்தது ஒரே ஒரு நாள். ஆனால் ஊரார் நிலாவை பாம்பு விழுங்குவதாக கற்பனை செய்து பேசுவது போல் அவர்களைப் பற்றியும் அவதூறு பேசுகிறார்கள். He met her only for one day, but the people gossip about that like their imagination of snake swallowing the moon. துழிப்பா, காதலர் சந்திப்பு ஒரு நாளே, ஊரார் புரளி பாம்பு மதியை விழுங்குதல் போன்றே. காதலர் சந்திப்பு ஒரு நாளே, ஊரார் புரளி பாம்பு மதியை விழுங்குதல் போன்றே. அதாவது இதுல ஒரு அறிவியல் உண்மையும் ஒரு பகுத்தறிவுக்கு ஒவ்வாத மூட நம்பிக்கையும் கலந்து இங்கே ஐயன் கொடுக்கிறார். அந்த அறிவியல் உண்மை என்ன? சூரியனும் பூமியும் நிலாவும் நேர்கோட்டுக்கு வரும். ஒரு நாள் நேர்கோட்டுக்கு வரும், சில மணி நேரம் நேர்கோட்டுக்கு வரும். அப்படி வரும்பொழுது நிகழக்கூடிய அந்த ஒரு அறிவியல் நிகழ்வுக்கு பெயர் தான் சந்திர கிரகணம் என்று சொல்வது, அல்லது நிலா மறைவு, நிலவு மறைவு என்றும் தமிழில் சொல்லப்படுகிறது. இதுல பூமி சந்திரனுக்கும் சூரியனுக்கும் இடையில வந்துறதுனால சூரியனுடைய ஒளி சந்திரன் மேல விழாம சந்திரன் இருட்டாகிறது. இது திடீர் அப்படின்னு வராது, கொஞ்சம் கொஞ்சமா தான் அந்த பூமி அப்படி உள்ள வரும். அப்ப என்ன ஆகும்? அந்த சந்திரன் கொஞ்சம் கொஞ்சமா தான் மறையும். அதை பார்த்த மக்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, அறிவியல் அறிவு இல்லாதவர்கள் அல்லது மூட நம்பிக்கை அதிகமாக கொண்டவர்கள், அங்க பாரு பாரு பாம்பு சந்திரனை விழுங்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப சில கட்சிகள் விழுங்குதுன்னு பேசுறாங்க. நாங்க என்ன புழுவா பூச்சியா எங்களை விழுங்குறதுக்குன்னு கேக்குறாங்க. அந்த மாதிரி சந்திரனையே பாம்பு விழுங்கும் போது இந்த புழு பூச்சி மாதிரி இல்லாத கட்சிகள் கூட பெரிய கட்சிகள் விழுங்காதான் என்ன? அதைத்தான் ஐயன் அந்த மூட நம்பிக்கை தான் இங்க எடுத்து சொல்றாரு. அப்ப இப்படி ஒரு மூட நம்பிக்கை புரளியை மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லைங்க, சூரிய கிரகணத்துக்கு ஒண்ணு உண்டு. சூரிய கிரகணம் தமிழ்ல பேர் ஞாயிறு மறைவு. அதுல என்னன்னா, கேதுங்கிற பாம்பு அது கவ்வுதான். அந்த கேதுங்கிறது செம்பாம்பா, அது கவ்வுதான். அதனாலதான் சூரிய கிரகணம் சிவப்பா தெரியுதான். சந்திர கிரகணத்தன்னைக்கு ராகுங்கிற கரும்பாம்பு போய் சந்திரனை கவ்வுதான். அதனாலதான் கருப்பா தெரியுமா அன்னைக்கு. இப்படின்லாம் புரளி பேசிட்டு இருந்திருக்காங்க.
இந்த புரளியை பார்த்திருக்கிறார் ஐயன். இவனுங்கெல்லாம் என்ன கதை விட்டுட்டு இருக்கானுங்க, கப்சா விட்டுட்டு இருக்கானுங்க, விஞ்ஞானத்துக்கு முரணாகன்னு விஞ்ஞானியாகிய ஐயன் திருவள்ளுவர் அப்பவே முடிவு பண்ணி இது எங்க கொண்டு போய் ஒப்பிடுறாருன்னா, ஒரே ஒரு நாள் தலைவனும் தலைவியும் சந்திச்சிருக்காங்கப்பா. அவங்க ரெண்டு பேரும் ஒழுங்கா பாத்துக்கிட்டாங்களா பேசிக்கிட்டாங்கன்னு கூட தெரியல. ஆனா இந்த ஊர் மக்கள்லாம் அதுக்கு கண்ணு காது மூக்கு வாய் எல்லாம் வச்சு ஒரு உருவகப்படுத்தி புரளியா அடிச்சு விட்டுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு இதை அதுவோட ஒப்பிட்டு பேசுகிறார். அந்த புரளி அவங்களுக்கு நம்ம தான், அது வேற விஷயம். இருந்தாலும் அதுவோட இதை ஒப்பிட்டு ஐயன் இங்க பேசுகிறார். இதற்கு கவிப்பேரரசு அவர்களுடைய உரை, ஒரு நாள் தான் அவளை நான் கண்டது, ஒரே ஒரு நாள் தான். ஆனால் அதனால் எழுந்த ஏளன மொழியால் எங்கள் காதல் என்பது உயரத்தில் உள்ள நிலாவை பாம்பு விழுங்கியது என்னும் கற்பனை வழக்காறு போல் உலகிற்கே தெரிந்துவிட்டது என்று சொல்லுகிறார். இதற்கு ரெண்டு பாடல்கள் எப்படியோ தேடி கண்டுபிடிச்சிட்டங்க. ஒன்னு உறவாடும் நெஞ்சம், என் மதிப்பிற்குரிய நான் அப்பா என்று போற்றும் சிவகுமார் ஐயா அவர்கள் நடித்த படத்துல உறவாடும் நெஞ்சம் என்ற படத்துல அது பஞ்சு அருணாச்சலம் அவர்கள். அவர் ஒரு நல்ல கவிஞர், அதிகமாக பெரிதும் பேசப்படாத ஒரு நல்ல கவிஞர் பஞ்சு அருணாச்சலம். அவர் எழுதின பாட்டு தான் அது. ஒரு நாள் உன்னோடு ஒரு நாள் உறவினிலாட புதுமைகள் காண காண்போமே என்னாலும் திருநாள் என்று வரக்கூடிய பாடல். இதுவும் அந்த ஒரு நாள் சந்திப்பு தான் காதலன் காதலிக்கிட்ட அப்படின்னு நினைச்சு பாடுறாங்க. அப்புறம் அது நிறைய சந்திப்பு வருது, நிறைய சண்டை வருது, அப்படி எடுத்துங்க. அடுத்தது இளமை ஊஞ்சல் ஆடுகிறது. இதெல்லாம் வாலி எழுதியிருப்பாரு, அற்புதமான இளையராஜனுடைய பாட்டு. ஒரே நாள் உனை நான் நிலாவில் பார்த்தது, உலாவும் உன் இளமைதான் ஊஞ்சலாடுது, நெஞ்சத்தில் பேரெழுதி கண்ணுக்குள் நான் படித்தேன், கற்பனைகளில் சுகம் சுகம் கண்டதென்னவோ நிதம் நிதம் என்ற வாலியின் வரிகள். அந்த ஒரு நாள் தான் ரெண்டு பேரும் பார்த்தாங்க. அது எங்க பார்த்தாங்க? நிலாவில் பார்த்தாங்கன்னா நிலாவில் போய் பார்த்தாங்கல்ல, நிலா வெளிச்சத்துல பார்த்தாங்க. அப்படி பார்த்தும் கூட ரெண்டு பேர்த்துக்குள்ள அப்படியே ஒரு ஈர்ப்பு ஏற்பட்டு போய் இவன் வந்து நெஞ்சத்துல பேர் எழுதுனா, கண்ணுக்குள்ள வச்சு படிக்கிறான், இதை ஊரார் பார்த்து புரளி பேசுறாங்க அப்படிங்கறத இந்த திருக்குறள் சொல்லக்கூடிய அற்புதமான கருத்து. கண்டது மண்ணும் ஒரு நாள், அலர் மண்ணும் திங்களை பாம்பு கொண்டற்று. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷி நேத்ராலயா வழியே கடமை, சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணபதிபாளையம், நாள் ரோடு. நன்றி. Dr Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.